அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நோன்பின் சட்டங்கள் தொடர் காணொலியில் இது பாகம் 4. இதில் நோன்பிலிருந்து விலக்களிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் 4வது தரப்பினராக மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் சம்பந்தமாகவும் விலக்களிக்கப்பட்டிருக்கு. அது எப்படிங்கிற விவரங்களை இதில் பார்ப்போம். அதாவது மாதவிடாய் காலத்தில் பெண்கள் நோன்பை விட்டுவிட சலுகை பெற்றுள்ளார்கள். எப்படிப்பட்ட சலுகை? சலுகை மட்டுமின்றி மாதவிடாய் நேரத்தில் நோன்பை கண்டிப்பாக விட்டுவிட வேண்டும் என்றும், விடுபடும் நோன்பை வேறு நாட்களில் நோற்றுவிட வேண்டும் என்றும் மார்க்கம் வலியுறுத்தி கூறியுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த காலத்தில் மாதவிடாய் ஏற்பட்டு தூய்மை அடைவோம். அப்போது விடுபட்ட நோன்பை கலா செய்யுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிடுவார்கள். அதாவது நோன்புல விடுபட்ட அந்த நோன்புகளை பிறகு கலா செய்யும்படி எங்களுக்கு கட்டளையிடுவார்கள். விடுபட்ட தொழுகைகளை கலா செய்யுமாறு கட்டளையிட மாட்டார்கள். அந்த மாதவிடாய் காலங்களில் ஏற்படுகின்ற விடுபடுகின்ற தொழுகை இருக்கு இல்லையா, தொழுகையை விட்டுறணும், அதை மீண்டும் தொழக்கூடாது. ஆனால் விடுபட்ட நோன்புகளை நோற்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 508வது ஹதீஸாக இடம்பெற்றது. மாதவிடாய் காலம் என்பதை பற்றி பெரும்பாலான பெண்கள் தவறாகவே விளங்கி வைத்துள்ளார்கள். அதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மாதவிடாய் என்பது உடற்கூறு, வாழ்கின்ற பிரதேசம், உணவு பழக்க வழக்கம், வயது ஆகியவற்றை பொறுத்து வித்தியாசப்படும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளணும். எல்லோருக்கும் ஒரே மாதிரியான கணக்கில் மாதவிடாய் வெளிப்படாது என்பதையும் சரியாக நம்ம விளங்கிக் கொள்ளணும். சில பெண்களுக்கு ஓரிரு நாட்களிலேயே மாதவிடாய் ஏற்பட்டு நின்றுடும். இவர்கள் மாதவிடாய் நின்றவுடன் நோன்பு நோற்க வேண்டும். இன்னும் ஒரு வாரம் ஆகவில்லை என்றாலும் என்ன, எப்படி இவர்கள் மாதவிடாய் நின்றவுடன் நோன்பு நோற்க வேண்டும். இன்னும் ஒரு வாரம் ஆகலையே அப்படின்லாம் என்ன பண்ணக்கூடாது, யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கக்கூடாது, அப்படி நினைக்கக்கூடாது. அதுபோல் சில பெண்களுக்கு 15 நாட்கள் கூட மாதவிடாய் நீடிக்கலாம். என்ன நாட்களில் கூடவும் செய்யும் குறையவும் செய்யும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணுங்கிறதுக்காக தான் இந்த விளக்கம். அவர்கள் 15 நாட்களும் நோன்பை விட்டுவிட வேண்டும். யாருக்கு இப்போ அது எத்தனை நாளைக்கு மாதவிடாய் வருதோ, நான் உதாரணமாக சொல்கிறேன், என்ன, ஒவ்வொருத்தரும் கணக்கு வச்சுக்கணும். எத்தனை நாளைக்கு அந்த மாதவிடாய் ஏற்படுகிறதோ அவ்வளவுதான். அது முடிஞ்ச ஒரு நாளா, 2 நாளா, 3 நாளா, 4 நாளா, 5 நாளா, 10 நாளா அல்லது 15 நாளா, எத்தனை நாளைக்கு ஏற்பட்டாலும் அத்தனை நாட்களும் நோன்பு நோக்கக்கூடாது. அதை கணக்கிட்டு அதிலிருந்து குளித்து தெளிவான பிறகு அந்த விடுபட்ட நோன்புகளை நோக்க வேண்டும். இதை வந்து நீங்கள் நாட்களை கணக்கிட்டுங்க, ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடாது. மேலும் பெண்களிடம் இன்னொரு அறியாமையும் உள்ளது. அது என்ன? புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நோன்பை விடக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது என்று எண்ணிக்கொண்டு மாதவிடாயை தள்ளி போட செய்யும் மாத்திரைகளை, மருந்து மாத்திரைகளை சில பெண்கள் உட்கொள்கிறார்கள். ஹஜ்ஜின் போதும் கூட இது போன்ற காரியங்களை ஹஜ்ஜுக்கு போகும்போது இப்படி ஏற்பட்டக்கூடாதுன்னு செய்வாங்க. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பெண்களுக்கு இயற்கையாக வழங்கியுள்ள தன்மையை மாற்றுவது அல்லாஹ்வின் திருப்தியை பெற்று தராது என்பதை இது போன்ற செயலில் ஈடுபடக்கூடிய பெண்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மாதவிடாய் என்பது அல்லாஹ் செய்த ஏற்பாடு, நாமளாக உருவாக்கி கொண்டது இல்லை. ரமலானில் சில நாட்கள் தவறி விடுவதால் ஆண்களுக்கு கிடைக்கும் நன்மையில் சிறிதும் பெண்களுக்கு குறைந்து விடாது என்பதை புரிஞ்சு கொள்ளணும். விடுபட்ட நோன்பை வேறு நாட்கள் கலா செய்து விடும்போது, மீண்டும் அதை நோர்த்து விடும்போது புனித ரமலானில் நோன்பு நோற்ற அதே நன்மையை கண்டிப்பாக அவர்களும் அடைவார்கள். அதில் அல்லாஹ் குறைக்க மாட்டான். அல்லாஹ் எந்த மனிதருக்கும் சிறிது அளவும் அநீதி இழைக்க மாட்டான் என்று நாம் நல்லெண்ணம் வைக்க வேண்டும். புரியுதுங்களா அன்புக்குரிய சகோதரிகளே? அல்லாஹ் மனிதர்களுக்கு சிறிதேனும், அதாவது சிறிதளவும் தீங்கும் இழைக்க மாட்டான். மாறாக மனிதர்கள் தமக்கு தாமே தீங்கு இழைத்துக் கொள்கிறார்கள் என்று நான் சொல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 10வது அத்தியாயம் 44வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் அணுவளவும் அநீதி இழைக்க மாட்டான். அது நன்மையாக இருந்தால் அதை பன்மடங்காக பெருக்குவான், தனது மகத்தான கூலியை அவர்களுக்கு வழங்குவான் என்று 4வது அத்தியாயம் 40வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மாதவிடாயை அவனே ஏற்படுத்திவிட்டு அந்த காலத்தில் நோன்பு நோற்க வேண்டாம் என்று அவனே கட்டளையிட்டு விட்டு அவர்களின் கூலியை அவனே குறைப்பானா? எனவே இறைவன் விஷயத்தில் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒரு செயல்தான் இது. அவன் குறைக்க மாட்டான் இல்லையா? எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி அதிகம் அதிகமாக வாரி வழங்கக்கூடியவன் ரப்புல் ஆலமீன். எனவே இப்படி நினைக்காம என்ன, அல்லாஹ்வுடைய கட்டளையை சரியாக நம்ம நிறைவேற்ற முயற்சி பண்ணுவோம். மேலும் கர்ப்பிணி பெண்களுக்கும் பாலூட்டும் அன்னையருக்கும் இது போன்ற சலுகைகள் உண்டு. அது எப்படி?
இது ஐந்தாவதாக என்ன, கர்ப்பிணி பெண்களும் பாலூட்டும் அன்னையருக்கும் சலுகை உண்டு. குழந்தைக்கு பாலூட்டும் தாய்மார்களும் கர்ப்பமாக இருக்கும் பெண்களும் தற்காலிகமாக நோன்பை விட்டு விடுவதற்கு அந்த சலுகையை பெற்றுள்ளார்கள். கர்ப்பிணிகளுக்கும் பாலூட்டும் அன்னையருக்கும் நோன்பிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலுகை அளித்தார்கள் என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி நசாயில 2276வது ஹதீஸாக இடம்பெற்றது. இவர்கள் ரமலானின் நோன்பை விட்டுவிட்டு வேறு நாட்களில் அந்த விடுபட்ட நோன்புகளை நோற்றுவிட வேண்டும். யார் யாருக்கெல்லாம் நோன்பில் சலுகை அளிக்கப்படுகிறதோ அவர்கள் அனைவருமே என்ன, அந்த சலுகையை முடிந்த பிற்பாடு உடனடியாக என்ன பண்ணணும், அந்த நோன்பை நிறைவேற்றி விட வேண்டும். ஒன்லி கணக்கெடுக்க வேண்டிய எத்தனை நாள், என்ன காரணம், மேற்குறிப்பிட்ட 5 காரணங்கள். இந்த 5 காரணங்கள் உரியவர்கள் விலக்களிக்கப்பட்டிருக்காங்க. அதில் முதல்ல நம்ம குறிப்பிட்ட வயதானவர்கள் என்ன இருக்காங்களே, அந்த அதாவது தள்ளாத வயதுடையவர்கள் நோன்பு நோற்க முடியாத நிலையில தான் நோன்பு விடுறாங்க. அவர்கள் ஆரோக்கியமாக இருந்த காலகட்டத்தில் தொடர்ந்து நோன்பு வச்சுட்டு இருந்திருப்பாங்க இல்லையா? அதே மாதிரியே அவர்கள் தள்ளாத வயதை அடைந்து நோன்பு நோற்க முடியாத நிலையை வந்து விட்டார்களே ஆனால் அவர்கள் மீது அது கடமை அல்ல. ஏற்கனவே அவர்கள் செய்ததின் அடிப்படையில் அதே நன்மையை இவர்களுக்கு அவர்கள் மரணிக்கும் வர என்ன பண்ணுவான் அல்லாஹ், அந்த கூலியை தந்துடுவான், அதில் குறை செய்ய மாட்டான். மற்ற என்ன வயோதிகமாக உள்ளவங்க, மற்ற நோயாளிகள் இருக்காங்களே, தள்ளாத வயதை அடையாமல் நல்ல வயசில் வாலிபத்திலையும் வயசுலேயும் சில நோய்களின் காரணமாக 2 நாளைக்கு 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு இப்படின்னு விடுபடும் இல்லையா, அவர்கள் மட்டும்தான் நோன்பை மீண்டும் நோற்க வேண்டும். அப்போ இந்த நாட்களை கணக்கு பண்ணி வச்சுட்டு என்ன, ரமலான் அல்லாத மற்ற மாதங்களில் எத்தனை விடுபட்டுச்சோ ரமலானுடைய நோன்பு, அதில் அதை நோற்று விட வேண்டும், கலா செஞ்சிட வேண்டும். அதுக்கு உரிய கூலி ஏதாவது குறைச்சிருவானா இல்லை அப்படிங்கிறத அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. மேலே நம்ம படித்து காட்டின அனைத்து திருவருணை வசனங்களும் தெளிவாக சொல்கிறது. அல்லாஹ் அநீதி யாருக்கும் அளிக்க மாட்டான் இல்லையா, அவன் வாக்கு மீற மாட்டான். என்ன, 1க்கு 10, 10லேருந்து 700 வரை அவர்களுடைய எண்ணத்தின் அடிப்படையில் அல்லாஹ் கூலி, எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, அது நோன்பாக இருந்தாலும் சரி தான், சரிதானே? அப்போ 1க்கு 10% அதில் மேற்கொண்டு அதுக்கு அதிகமாக 700 வரை அதுக்குரியவர்கள் யாருன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்களுக்கு 700 மடங்காக அதை உயர்த்தி தருவதில் குறைத்து விட மாட்டான் என்பதை நம்ம பூர்ணமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அநீதி இழைக்க மாட்டான். எனவே விடுபட்ட யார் யாருக்கெல்லாம் சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கோ அவர்கள் அந்த சலுகைகளை பயன்படுத்தி கொள்ளலாம். சரியா? மனமுரண்டாக என்ன நம்ம வந்து வீம்புக்குன்னு சொல்லிட்டு இந்த காரியத்தை செய்யக்கூடாது. புரியுதுங்களா? ஏன்னா இன்னமல் ஆமால பின்னையா, எண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்மளுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னால் இவனுடைய எண்ணம் எதுவாக இருக்குது அப்படின்னு அல்லாஹ் பார்க்குறான். சரியா? அதனால் நம் எண்ணம் உறுதியாக இருக்கணும். என்ன, அல்லாஹ் கூலி தருவதற்கு தயாராக உள்ளவன், யாருக்கும் குறைச்சிட மாட்டான் அப்படிங்கிற நல்லெண்ணமும் நம்ம கொண்டு என்ன சரியான முறையில் அவன் வழங்கியிருக்கிற அந்த சட்டத்திட்டங்களை நம்ம வந்து வேண்டா வெறுப்பாகவோ என்ன வீண் விளையாட்டாகவோ எண்ணி விடாமல் அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு இறை அச்சத்தை, தக்குவாவை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மாதம்தான் ரமலான் மாதம். அப்படிப்பட்ட அந்த ரமலான் மாதத்தில் அதிகமான இறை அச்சத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக நாம் மாற வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு நம்ம காரியங்களை முன்னெடுக்க வேண்டும். அதற்குரிய கூலியை அல்லாஹ் தருவான் என்பதை மனநிறைவாக உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இதற்கு மேலும் இன்னும் பல செய்திகள் இருக்குது. இனி அடுத்தடுத்த காணொலிகளில் அதை தொடருவோம். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க, நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்களை இதை பரப்புறதுக்கு மறந்துடாதீங்க. நன்றி.